அவையில் வீற்றிருக்கும் ஆன்றோர்க்கும் கவிஞர் நண்பர்களுக்கும் வாய்ப்பளித்த வளைகுடா Tamil மன்றத்துக்கும் என் முன் வீற்றிருக்கும் அனைத்து நண்பர்களுக்கும் எனது முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். அலைகள் பலவானாலும் கடல் நீர் ஒன்றுதான். அலைகள் பலவானாலும் கடல் நீர் ஒன்றுதான். மொழிகள் பலவானாலும் ஒலி அலை ஒன்றுதான். பாடல்கள் பலவானாலும் இசை ஒன்றுதான். கண்கள் இரண்டானாலும் பார்வை ஒன்றுதான். செல்கள் பலவானாலும் DNA ஒன்றுதான். நாடுகள் பலவானாலும் நம் பூமி ஒன்றுதான். மதங்கள் பலவானாலும் தத்துவம் ஒன்றுதான். சாதிகள் பலவானாலும் மனித இனம் ஒன்றுதான். உடல்கள் பலவானாலும் உயிர் ஒன்றுதான். விளக்கங்கள் பல ஆனாலும் உண்மை ஒன்றுதான். ஆம், விளக்கங்கள் பல ஆனாலும் உண்மை ஒன்றே ஒன்றுதான். 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகள், 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகள் உருவங்கள் வெவ்வேறாக பிறந்திருந்தாலும் பாரபட்சம் பாராட்டுவதில்லை அந்த பெருமித தாய். 10 மாதம் சுமந்து பெற்ற பிள்ளைகள் உருவங்கள் வெவ்வேறாக பிறந்திருந்தாலும் பாரபட்சம் பாராட்டுவதில்லை அந்த பெருமித தாய். எந்த மாநிலத்திலிருந்து நதிகள் வருகின்றன என்று பிரித்து பார்க்கின்றதா கடல்? பல்லாயிரம் மைல்கள், பல்லாயிரம் மைல்கள் பறந்து வந்து பணிபுரியும் நம் அனைவரையும் இங்கு பிணைத்திருப்பது ஒன்றே ஒன்றுதான், நம் தாய்மொழி Tamil மொழி. பல்லாயிரம் மைல்கள் பறந்து வந்து பணிபுரிந்து நம் அனைவரையும் இங்கு பிணைத்திருப்பது பழமை வாய்ந்த நம் உயர்தனி செம்மொழி Tamil மொழி. ஒற்றுமை நம் அனைவரையும் ஒட்டும் மை. சிந்தனை, சொல், செயல் இவை மூன்றிலும் ஒற்றுமை வேண்டும். சிந்தனை, சொல், செயல் மூன்றிலும் ஒற்றுமை வேண்டும். உணவு, உடை, உறையுள் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். உணவு, உடை, உறையுள் வேண்டும் இங்கு வாழும் மனிதருக்கெல்லாம். கல்வியும் செல்வமும் உடல் நலமும் அறிவியலும் அனைவருக்கும் வேண்டும். சுகாதாரம் காத்திடல் வேண்டும் என்றும் கார்பன் அளவினை குறைத்திடல் வேண்டும். போர்கள் நின்றிடல் வேண்டும் என்றும் புவனியில் அமைதி நிலைத்திடல் வேண்டும். போர்கள் நின்றிடல் வேண்டும் என்றும் புவனியில் அமைதி நிலைத்திடல் வேண்டும். ஆம், ஒற்றுமை நம் அனைவரையும் ஒட்டும் மை. ஒரு வேதாந்தி அத்வைதம் தேடுவது போல், ஒரு வேதாந்தி அத்வைதம் தேடுவது போல் ஒரு சமூக நலவாதி வேற்றுமையை தேட வேண்டும், மன்னிக்கவும், ஒற்றுமையை தேட வேண்டும். ஒரு வேதாந்தி அத்வைதம் தேடுவது போல் ஒரு சமூக நலவாதி ஒற்றுமையை தேட வேண்டும். வேற்றுமைகள் இல்லாவிட்டால் ஒற்றுமை என்ற சொல்லின் பொருள்தான் ஏது? ஆரோக்கியமான வேற்றுமைகள் இருந்தால்தான் ஆக்கப்பூர்வமான பல சிந்தனைகள் மலரும். ஆம், ஆரோக்கியமான வேற்றுமைகள் இருந்தால்தான் ஆக்கப்பூர்வமான பல செயல்களும் மலரும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு மறுபடியும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.
Viswanathan Rajagopalan அவர்கள் பல அருமையான கருத்துக்களை, அலைகள் பலவாக இருந்தாலும் கடல் ஒன்றுதான் என்று தொடங்கி பல பல வேறுபாடுகளை காட்டி அந்த ஒற்றுமையினாலே உயர்வு உண்டு என்று சொன்னார். அதில் ஒரு சொல்லை சொன்னார், ஒற்றுமை என்று. இங்கே தமிழறிஞர்கள் சொல்வார்கள், இந்த தாள் இருக்கிறதே, இது மூன்று வகையான தாள். மேலே எண்ணெய் பூசிய தாள் இருந்தால் மையில வச்சா ஒட்டாது, மை வேறாக இருக்கும், தாள் வேறாக இருக்கும். பிளாட்டிங் பேப்பர், மைய உறிஞ்சக்கூடிய தாளை வச்சா மைய உறிஞ்சிக்கும், வேற அப்படியே அதுலேயே ஒட்டிக்கும். நீங்க ஆனால் இந்த வெள்ளைத்தாளில் எழுதலாம், அழிக்கலாம், மறுபடியும் எழுதலாம். நம்மை பொறுத்தவரை யாரோடும் ஒட்டாத எண்ணெய் தாளாகவும் இருக்கக்கூடாது, ஒட்டினால் ஒட்டினதுதான் என்ற மையொட்டும் தாளாகவும் இருக்கக்கூடாது. வேண்டிய நேரத்திலே அழித்து வேண்டாத நேரத்திலே நாம் சேர்த்துக் கொள்ளக்கூடிய வெள்ளை தாளாக நம்முடைய மனது இருக்க வேண்டும் என்று சொன்ன அவருக்கு நன்றியை கூறி அடுத்ததாக சுப்பிரமணியன் லட்சுமணனை பாட அழைக்கிறேன்.